பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரத பிரதமர் narendramodi அவர்களுடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை நாடு முழுக்க சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம். சோ இதுல முதல் ஆளா ஒருத்தர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. அவருக்கு நம்ம மோடி அவர்கள் என்ன ரிப்ளை கொடுத்தாங்க, அதோட சேர்த்து இவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இங்க வந்து பண்ணப்படுது, எவ்வளவு சூப்பரான வெல்ஃபேர் விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. சோ இன்னைக்கு மோடி அவர்களுடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை வந்து வெகு விமர்சையா வந்து நாடு முழுக்க நம்ம கொண்டாடுறோம். சோ இதுல முதல் ஆளா வந்து ஒருத்தர் வாழ்த்து சொல்லியிருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ட்ரம்ப் தான். ட்ரம்ப் வந்து நம்மளுடைய மோடி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. மோடி அவர்களுக்கு தொலைபேசி மூலமா வாழ்த்து சொன்னேன், அவரோட உரையாடினேன், அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அத்தோட சேர்த்து அவர் ஒரு மகத்தான மனிதர், அவரோட பணி சிறக்க வாழ்த்துகள். அதோட சேர்த்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து முடிவுக்கு கொண்டு வரதுக்காக இந்தியா எங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கு, அதுக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ அதுக்கு நம்ம தலைவர் மோடி என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, எனது பிறந்த நாளுக்கு தொலைபேசி வாயிலா வாழ்த்து சொன்ன அமெரிக்க அதிபர் நண்பர் ட்ரம்ப்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட சேர்த்து அமெரிக்கா இடையிலான விரிவான மற்றும் உலகளாவிய கூட்டமைப்பை புதிய உயரத்துக்கு எடுத்து செல்வதில் நானும் முழுமையாக உறுதுணையோட இருப்பேன் அப்படின்னும், ஆஹ் ரஷ்யா மற்றும் உக்ரைன் மோதலுக்கு அமைதியான தீர்வு காண்பதற்கு அமெரிக்கா மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கெல்லாம் நாங்க ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ எது எப்படியோ வந்து நம்ம மோடி அவர்களுக்கு ட்ரம்ப் அவர்கள் பல உலக தலைவர்கள் வாழ்த்து சொல்லிட்டே இருக்காங்க. சோ இங்க நிறைய விஷயங்கள் இன்னைக்கு செய்யப்படுது. அதுல குறிப்பா ஆஹ் மோடி அவர்கள் வந்த பிறகு P M schemes, prime minister schemes கீழே பல விஷயங்கள் செய்யப்பட்டது. அதுல நிறைய பேருக்கு நிறைய விஷயம் பிடிக்கும். குறிப்பா பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா அது swachhbharat தான். swachhbharat அப்படிங்கிறது தூய்மை இந்தியாவை வந்து கொண்டு வரதுல முனைப்போட இருந்தாங்க. குறிப்பா அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் கையில எடுத்த அந்த தொடப்பம், அந்த சீன் வந்து இன்னும் நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். அப்ப நம்ம அதை சொல்லும் பொழுது வந்து இந்தியாவா, இந்தியா ஒரு குப்பை கூலமான நாடு, எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி பல பேர் பல விஷயங்கள் பேசுவாங்க. பட் இந்த swachhbharat அப்படிங்கிற விஷயம் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஏற்படுத்துச்சு, என்ன மாதிரியான டேட்டாஸ் நமக்கு கொடுக்குறாங்க, அதோட சேர்த்து இன்னைக்கு ஒரு புது ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிச்சு கரெக்டா அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த விழா அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு விழாவை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மோடி அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி swachhata seva அப்படிங்கிறது எஸ் ஹெச் எஸ் அப்படிங்கிற ஒரு சேவாவை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. குறிப்பா இன்னைக்கு பதினேழு செப்டம்பர் தொட்டு வர அக்டோபர் ரெண்டு வரைக்கும் நடக்கும். அதாவது காந்தி ஜெயந்தி வரைக்கும். காந்தியோடைய கனவோட சேர்த்து மோடியோடைய கனவுகளும் நிறைவேற மாதிரியான ஒரு திட்டமாக இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேம்பெயின் வந்து இத்தனை நாட்கள் நடக்க போகுது. இதுல கிளென்லினஸ் மற்றும் ஆரோக்கியம் மற்றும் இந்தியாவுடைய அந்த dignified India அப்படிங்கிற மூணு கோரிக்கைகளையும் ஒன்னா வச்சு இதுல பல பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க இந்த கேம்பெயின்ல. குறிப்பா வந்து மாணவர்கள், பள்ளி குழந்தைகள், அப்புறம் வந்து விஐபிஸ், செலிபிரிட்டிஸ், அந்த மாதிரி எல்லா கேட்டகரியில இருக்கவங்களும் இந்த சேவால வந்து கலந்துப்பாங்க. இது கிட்டத்தட்ட இந்த மோர் தென் பிப்டீன் டேஸ் இந்த கேம்பெயின் நடக்க போகிறது அப்படின்றது. ஸோ அது மூலமா வந்து ஏற்கனவே swachhbharat திட்டம் மூலமா எவ்வளவு மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. குறிப்பா கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவீத கிராமங்கள் வந்து இதுல வந்து பலன் அடைஞ்சாங்க. அதுலயும் ஒண்ணு புள்ளி ஒன்பது மில்லியன் கழிப்பறைகள் வந்து கட்டி கொடுத்திருந்தாங்க. கழிவறைகள் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஒரு ஒரு கிராமத்துலயும் அப்படின்றது தெரியும். அதே மாதிரி சிட்டிலயுமே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. சுகாதாரம் மூலமா இப் இதனால ஏற்படுற சுகாதாரம் மூலமா ஒவ்வொரு வருஷமும் வந்து கிட்டத்தட்ட எழுபதாயிரம் குழந்தைங்களோட உயிர் வந்து காப்பாற்றப்படுது. அதோட சேர்த்து பொருளாதாரமும், ஒரு குடும்பத்துக்கு வந்து சுகாதார செலவுகள் அப்படின்றது அதிகமா இருக்கும் இல்லையா? அப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வரைக்கும் சேமிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. சோ ஒரு ஒரு சுகாதார பரிசோதனைகளா இருக்கட்டும், காப்பீடுகளா இருக்கட்டும், அதுக்கான அங்கீகாரமும் கொடுக்கப்பட்டுச்சு. சோ இதெல்லாம் ஒரு நோக்கமா வச்சுதான் swachhbharat வந்து உருவாக்குனாங்க. அப்ப அவர் அதை கையில எடுக்கும் பொழுது நிறைய பேர் கேலி பண்ணாங்க. பட் ஆனா குறுகிய காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படிங்கறத கரெக்டா செஞ்சிருந்தாரு மோடி அவர்கள். இந்த swachhbharat மூலமா என்ன மாதிரியான மாற்றங்கள் நமக்கு நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு ரன் த்ரூவா அப்படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த சிடியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்த நெக்லெக்டட் ஸ்பாட்ஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமான டேட்டா நான் சொல்றது. இதுல ரயில்வே ட்ராக் பக்கத்துல, ஆறுகள் பக்கத்துல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேக் லைன்ஸ், கேபேஜ் டம்ப் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் குறிப்பா டெல்லி போன்ற மாநகர்கள்ல இந்த இஷ்யூ ஆனது இருந்துச்சு. மும்பையும் இதற்கு டார்கெட் பண்ணி அதுக்கான ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணி அதுக்கான ரெமெடிஸும் கொடுத்திருந்தாங்க. ரூரல் சானிடேஷன் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தொண்ணூத்தைந்து சதவீத வில்லேஜஸ் வந்து இதுல கவர் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் டாய்லெட்ல தான் ஓப்பனா மலம் கழிக்கக்கூடிய நிலை இருந்ததெல்லாம் மாத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து இருபதுக்குள்ளாரே பாத்தீங்கன்னா நூத்தி ஒன்பது மில்லியன் டாய்லெட்ஸ் வந்து கட்டி கொடுக்கப்பட்டுச்சு இந்தியா முழுக்கும். இதுல தமிழ்நாடுமே நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து ரூரல் பீப்புள் தான் இதுல பலன் அடைஞ்சிருப்பாங்க. ரேஷியோ படி பாத்தீங்கன்னா பத்து பர்சன்ட் பத்து டைம் அதிகமா இருக்கும் ரூரலோடைய அந்த பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அதோட சேர்த்து ஹெல்த்துமே எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த மாதிரியான விஷயத்தினால ஒரு சரியான கழிப்பறை இல்லை, அதனால ஏற்படுற ஆரோக்கிய கோளாறுனால கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் வந்து இறக்க நேரிட்டது. ஸோ அந்த லைஃபையே அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ற மாதிரியான விஷயங்கள் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் the டாய்லெட்டை முடிச்சு கொடுத்திருந்தாங்க. இந்த ரேஷியோஸ் எல்லாம் அப்படியே டிராப் ஆச்சு. Every ten percent increase in toilet access leads to வந்து zero point nine point drop இருந்துச்சு இன்ஃபேண்ட் மார்டியாலிட்டி ரேட் படி பார்த்தோம் அப்படின்னா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அண்டர் ஃபைவ் மார்டியாலிட்டி ரேட்ல வந்து ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வரைக்கும் டிராப் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு டேட்டா சொல்லக்கூடியது. என்ன மாதிரியான ஹெல்த் இம்பாக்ட் வரும், நீங்க ஒரு டாய்லெட் கட்டி கொடுத்துட்டா இந்த வசதி எல்லாம் கிடைச்சிருமா அப்படி கேட்டீங்கன்னா அது மூலமா ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் இது. அதே மாதிரி சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு தேவையான ஒரு ஸ்கீமையும் இனிஷியேட்டிவுமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மூலமா அந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் செக்அப்பா இருக்கட்டும், இன்சூரன்ஸா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு வேலைக்கான ரெகக்னேஷன்ஸ் அப்படிங்கிறதுமே இருந்துச்சு. ஸோ அதுக்கான ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா சஃபை மித்ரா சிக்ஷா இனிஷியேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வந்திருந்தாங்க. இதுல இந்த சோஷியோ எக்கனாமிக் பெனிஃபிட்ஸா என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வில்லேஜஸ்மே வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஹெல்த்துக்கு மூலமா சேமிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. குறிப்பா விமன் சேஃப்டி அப்படிங்கிறது இருந்துச்சு. ஏன்னா அதிகமா ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க பெண்களா தான் இருப்பாங்க. ஸோ பெண்களுக்கு இந்த ஓப்பன் டாய்லெட்ல இருந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டாய்லெட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உபயோகமா இருந்துச்சு. அதுவுமே இந்த தூய்மை இந்தியா கீழே நம்ம கொண்டு வந்த ஸ்கீம்னாலதான் நடந்துச்சு அப்படின்றது. நான் உங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட்டை வைக்கிறேன், என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பதினொன்னு புள்ளி ஆறு அஞ்சு கோடி டாய்லெட்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க இண்டிவிஜுவலா. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், வெஹிக்கல் ஃபார் வேஸ்டேஜஸ்க்கும் இருக்கட்டும், அல்லது நம்ம சிட்டி சைட்ல எல்லாம் வருது இல்லையா அந்த கேபேஜ் கலெக்ட் பண்ற சாலிட் வேஸ்ட் கேபேஜ் கலெக்ட் பண்ற வண்டிகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஒன்பது ஆறு லட்சங்கள் வந்து வில்லேஜஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பயோகேஸ் விஷயமா இருக்கட்டும், பயோகேஸ் பிளான்டா இருக்கட்டும், அதே மாதிரி குப்பை கிடங்குகளை உருவாக்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த swachhbharat ஸ்கீம் கீழே சக்சஸ்ஃபுல்லா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வந்து அவங்க பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ அதோட சக்சஸ் ரேட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மோடியோடைய பிறந்த நாளான இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய swachhata hi seva அப்படிங்கிற இந்த சேவை வந்து பாத்தீங்கன்னா நாடு முழுக்க வந்து எல்லோருமே வந்து செய்வாங்க. இதன் மூலம் பல பேர் பயனடைவாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இது ஒரு லார்ஜர் ப்ராஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த் மட்டும் கிடையாது, நம்மளுடைய பெண்களுடைய பெண்கள் வெளியே போகும்பொழுது அவங்களுக்கு ஏற்படுற அந்த மன உடைச்சலா இருக்கட்டும், இல்லது அவங்களோட டிக்னிட்டியை காப்பாற்றக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு அடிப்படையா தேவைப்படுற விஷயங்கள், பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாருடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். சோ அதனால தூய்மை இந்தியா அப்படிங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லோரு இடத்துலயும் கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து எது பெஸ்ட் ஏரியாவா இருக்கு, எது பெஸ்ட் ஸ்டேட்டா இருக்கு, இல்ல எது பெஸ்ட் நகரா இருக்கு அப்படின்னு பார்த்து அவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்க இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லான ஸ்கீமா தான் இருக்கும். ஸோ வேற ஏதாச்சும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஸ்கீம்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.